السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إني لم أبعث لعانا وإنما بعثت رحمة. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலகவேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், கபருவாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அல் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னோக்கியவர்களாக இந்த வெள்ளிக்கிழமை குடியரசை குடியரசு தினத்தை ஒட்டிய சிந்தனைகளை கொஞ்சம் அலசுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் சுருங்கச் சொன்னால் மிக நீண்ட ஒரு ஆவணத்தை எழுதி அந்த ஆவணம் அரசியல் இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் என்று அது நிர்ணயம் செய்யப்பட்ட சபையின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாவது நாள் நிறைவேற்றப்பட்டதை முன்னிட்டுதான் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தி ஆறாவது நாள் வருகிற பொழுது அந்த குடியரசு தினம் என்று அந்த நாளை நாம் நினைவு கூறுகிறோம். சுருக்கமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் மக்களுக்காகவே ஆட்சி செய்ய வேண்டும். அதுதான் குடியரசு என்று சொல்லப்படுவது. மக்களாலவே மக்களா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்கள்தான் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தங்களை ஆட்சி செய்பவர் மென்மையானவராக இருக்க வேண்டும், தங்களுக்கு உதவியாளராக இருக்க வேண்டும், தங்கள் மீது இரக்கமுள்ளவராக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பல அர்த்தங்கள் மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கு பின்னால் அமைந்திருக்கிறது. மிக பொருத்தமான உதாரணமாக மக்களுக்கு உதவியாளராக இருந்தவர், அருளாக இருந்தவர், மக்கள் விரும்பும் தலைவராக வாழ்ந்தவர் என்றெல்லாம் ஒருவரை சொல்லுவதாக இருந்தால் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லலாம். மக்கள் ஆட்சியாளர்களை கண்டு பயந்தோ நடுங்கியோ உரிமைகள் பறிக்கப்பட்டவர்களாகவோ நீதிகள் சரிவர சமமாக பிரித்து கொடுக்கப்படாதவர்களாகவோ ஒரு தலைவரை காண்கிறார்கள் என்று சொன்னால் அது குடியரசு தினம் என்று அதை ஒருபோதும் சொல்ல முடியாது. மக்களுக்கான சம உரிமைகள், நீதிகள் இங்கே நிலைநாட்டப்பட வேண்டும். அப்படி வருகிற பொழுதுதான் நிம்மதியான ஒரு குடியரசு தினமாக நாம் அந்த நாளை கொண்டாட முடியும். அருமையான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வின் துவக்கத்தை பற்றி மக்கமா நகரத்தில் பெருமானார் அவர்கள் வாழ்வு துவங்குகிற காலம், அதற்கு முன்னாலும் சரிதான், ஒடுக்கப்பட்ட சமூகமாக அந்த மக்கள் வாழ்ந்து வந்தார்கள்.
வரலாற்றில் எழுதுவார்கள், ஆறாம் நூற்றாண்டில் அபூஜஹல் போன்ற பெரும் பெரும் தலைவர்களெல்லாம் மக்கமா நகரத்தில் வாழ்ந்தபோது அங்கே இருந்த பழங்குடியினர், அங்கே வாழ்ந்த மக்கமா நகரத்தை சொந்தமாக கொண்ட ஊர் மக்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக வாழ்ந்தார்கள். பல அநியாயங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அவர்கள் மட்டுமல்ல, வெளியூர்களில் இருந்து உள்ளூருக்கு அந்த ஊருக்கு வந்து வியாபார விஷயமாக வருபவர்கள் கூட பல இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்போது அங்கே வாழ்ந்த பனு ஹாஷிம், பனு முத்தலிப், பனு சுஹுர் போன்ற கோத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து, பனு தைம் போன்ற கோத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் என்பவருடைய வீட்டில் அமர்ந்து ஒரு சுதந்திர நாடாக நம்முடைய மக்கமா நகரத்தை ஆக்க வேண்டும், அதற்கான ஒரு ஒப்பந்தத்தை இங்கே நாம் நிறைவேற்ற வேண்டும். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய நாட்டுக்கென்று ஒரு சாசனத்தை உருவாக்கினார்களோ அதே போல ஆறாம் நூற்றாண்டில் அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் அவர்களுடைய வீட்டில் அமர்ந்து இது போன்ற கோத்திரத்தின் தலைவர்களெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு நிம்மதியை உருவாக்குகிற ஒரு சாசனத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த சபையில் சிறு பிள்ளையாக, சிறு வயதுடையவராக, வாலிபராக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீற்றிருந்தார்கள். அதற்கு பின்னால் மக்காவில் யாரு வந்தாலும் பாதுகாப்பானவர்களாக தங்களை உணர்ந்தார்கள். தங்களுடைய பொருளுக்கும் உடைமைக்கும் உயிருக்கும் பொறுப்புள்ளவர்களாக ஒரு பாதுகாப்பு பெறுவதை அந்த மக்கள் அதற்கு பின்னால் அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதானுடைய வீட்டில் நடந்த அந்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் உணர்ந்தார்கள். அதை பற்றி வரலாற்றில் எழுதும் போது ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று எழுதுவார்கள் அந்த ஒப்பந்தத்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னால, நபித்துவத்திற்கு பின்னால ஒரு தடவை சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கும் போது சொன்னார்களாம், அன்னைக்கு மக்கமா நகரத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்தார்கள் அல்லவா, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், வெளியூர் உள்ளூர் என்று பார்க்காமல் அத்தனை பேர்களுக்கும் இந்த நகரம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்தார்கள் அல்லவா, அந்த ஒப்பந்தத்தை போன்ற ஒரு ஒப்பந்தம் இன்றைக்கு இந்த மக்கமா நகரத்தில் நடக்குமே ஆனால், இந்த உலகத்தில் அதற்காக வேண்டி எனக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் நான் அங்கே மனம் உவந்து முதல் வரிசையில் செல்லுவேன் என்றார்கள்.
எனக்கு சிவப்பு ஒட்டகம் கிடைப்பதை விடவும் அது மிகப்பெரிய மதிப்பு என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரு தலைவர் என்று சொன்னால், ஒரு குடியரசு தலைவர் என்று சொன்னால் அவர் மக்களுக்காக வேண்டி நியமிக்கப்பட்டவர், மக்களாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்களுடைய உரிமைகளிலும் நீதிகளிலும் சமம் பார்க்கப்பட வேண்டியவர். மட்டுமல்லாமல் தன்னை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்கிற உணர்வு எப்போதும் ஒரு தலைவருக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவருக்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்களும் சரி நமக்கு வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுடைய மக்கள் சூழல் எப்படி தெரியுமா? இங்கிருந்து ஒரு பெரும் படை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து அங்கே போய் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் முஹாஜிர்கள், மக்கமா நகரத்தை சார்ந்தவர்கள். மதீனாவையே சொந்த ஊராக கொண்ட அன்சாரிகள் என்று சொல்லப்படுகிற மதீனமா நகரத்து மக்கள். இதற்கு இடையில் யூத பழங்குடியினரும் அந்த மதீனாவை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். இப்படி பன்முக தோற்றத்தோடு வாழுகிற அந்த மதீனத்து மக்களுக்கு மத்தியில் தான் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் அங்கே தலைவராக நியமிக்கப்படுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமிக்கப்பட்ட போது நாயகம் மதீனாவின் சாசனம் என்று ஒரு சாசனத்தை எழுதினார். இன்றைக்கு இருக்கிற இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் என்றெல்லாம் சொல்லப்படுவதை போல இந்த பன்முக தோற்றத்தோடு வாழுகிற இந்த இந்திய தேசத்தில் எப்படி ஒரு சாசனம் இருக்கிறதோ, உருவாக்கப்பட்டதோ, அதை போல பெருமானார் அவர்கள் அன்றைக்கு மதீனாவில் உருவாக்கினார். அத்தனை பேர்களுக்கும் சம உரிமை. இங்கே தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லை. சொந்த ஊர் வா சொந்த ஊரை சார்ந்தவன் வெளியூரை சார்ந்தவன் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. இஸ்லாமியன் இஸ்லாமியன் அல்லாதவன் என்ற பேச்சுக்கும் இடமில்லை. அநியாயம் இழைக்கப்பட்டவன் அவன் யாராக இருந்தாலும் சரிதான், அவன் அங்கே குடியரசை நிலைநாட்டி கொண்டிருக்கிற தலைவரிடத்தில் வந்து அவன் சொல்லுவானேயானால் அவனுக்கான நீதி அங்கே பிறந்து உருவாகும் என்கிற ஒரு உயர்ந்த சாசனத்தை பெருமானார் அவர்கள் எழுதியது மட்டுமல்ல, பெருமானார் அவர்கள் அதை வாழ்க்கையில் எடுத்து நடத்தினார்கள். இன்று வரையிலேயும் இருக்கிற நவீன உலகம் அதை பார்த்து ஆச்சரியமும் படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்திய குடியரசு, பெருமானார் அவர்கள் காட்டிய குடியரசு தலைவருக்கான இலக்கணம், பெருமானார் அவர்கள் சாசனத்தை எழுதி ஒரு ஓரமாக வைக்காமல் அந்த சாசனத்தின் படியே மதீனாவையும் சரி, மதீனாவை சுற்றி வாழ்ந்த மக்களையும் சரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி நடத்தினார்கள். நமக்கெல்லாம் தெரியும் பிரபல்யமான ஒரு தகவல்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட மஹ்சூமியா கோத்திரத்தை சார்ந்த ஒரு யூத பெண்மணியினுடைய வழக்கு நாயகத்திடத்தில் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜட்ஜ்மெண்ட் செய்ய வேண்டும். அந்த பெண் உயர்ந்த கோத்திரத்தை சார்ந்தவள், ஆனால் திருடி விட்டார். மஹ்சூமியா என்று சொல்லப்படுகிற கோத்திரம். அங்கே இருந்த மக்கள் எல்லாம் உயர்ந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அந்த பெண்ணுடைய கையை அவள் திருடியதற்காக வேண்டி வெட்டப்படும், கண்டிப்பாக வெட்டப்படும். காரணம், ஆட்சியில் இருப்பு இருக்கிற முஹம்மது ரசூலுல்லாஹ் சமப்பான்மை உடையவர். அவர்களுடைய பார்வையில் கொஞ்சம் கூட பிசகுதல் ஏற்படாது. எனவே அந்த பெண் திருடியதற்கான குற்றம், அவளுக்கான தண்டனை நிறைவேற்றப்படும். எப்படியாவது உயர்ந்த குலத்தை சார்ந்த அந்த பெண்ணை அந்த தண்டனையிலிருந்து பாதுகாக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று கூடி ஆலோசனை செய்தார்கள். அவர்களுக்கு பிறந்த விடை என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுவை இதற்காக வேண்டி அனுப்பி நாயகத்திடத்தில் பேசி அந்த பெண்ணுடைய தண்டனையிலிருந்து அவளை பாதுகாப்பு பெற நாம் தேடலாம் என்று முடிவுக்கு வருகிறார்கள். அப்படி உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலும் பேசுகிறார்கள். அதை ஒப்புக்கொண்ட உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த தகவலை சொல்லி அந்த பெண்ணுடைய கையை வெட்டலாம், வெட்டாம விட்டுருங்களேன், மன்னிச்சு விட்டுருங்களேன்னு சொல்லி உயர்ந்த குலம் அல்லவா என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிரகாசமான அந்த முகம் அப்படியே சிவக்கிறது. நாயகம் கேட்டார்கள், அதஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து ஒரு தண்டனைக்கு நீ சிபாரிசு செய்கிறாயா என்று பேசிய பெருமானார் அவர்கள் எழுந்து சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ் இன்னமா ظل மன் கப்லக்கும் இன்னஹும் கானு, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் அழிந்து ஒழிந்து போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? இதா ஸரகத் ஷரீஃபு தரக்கூஹு, அவர்களில் உயர்ந்தவர்கள் திரு-, திருடினால், அவர்கள் உயர்ந்தவர்களில் யாராவது தவறுகள் செய்தால், உயர்ந்தவர்கள் ஏதாவது காரியம் செய்தால் தரக்கூஹு, அவர்களை விட்டு விடுவார்கள், தண்டனையை நிறைவேற்ற மாட்டார்கள். வைதா சரகல் ضعீஃபு ஃபீஹிம், அவர்களில் தாழ்ந்தவர்கள், குலத்தால் நிறத்தால் அவர்களில் தாழ்ந்த மக்கள் ஏதாவது ஒரு தவறை செய்தால் அகாமு அலைஹிமுல் ஹத், அவர்களுக்கான தண்டனையை நிறைவேற்றுவார்கள். எனவே தான் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் அழிந்து போனார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியது மட்டுமல்ல, ஒரு படி மேலே போய் உயர்ந்த ஒரு வார்த்தையை நாயகம் சொன்னார்கள். லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் மகள் ஃபாத்திமா சரகத், அவள் திருடிருந்தாலும் கூட சொர்க்கத்து கதாநாயகி என்று சொல்லுகிறோமே, சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு என் ஈரக்கொலை என்றார்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். நாயகம் சொல்லுகிறார்கள், அந்த ஈரக்கொலையை பற்றி சொல்லுகிறார்கள், லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்த முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்கொலையான ஃபாத்திமா திருடியிருந்தால் லகத்தஅ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹா, தன் மகளின் கையை முஹம்மது வெட்டுவார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் குடியரசு தலைவருக்கான இலக்கணம். பெருமானார் அவர்கள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எந்த பாகுபாடையும் நாயகம் காட்டவில்லை. இன்னைக்கு ரெண்டு தீர்ப்பு இந்த இந்திய தேசத்தில், ஒன்னு கேரளாவில், ஒன்னு கல்கத்தாவில், ரெண்டுமே ஒண்ணுதான். ஒருத்தன் ஒரு டாக்டரை தகாத முறையில் ஈடுபட்டு அவருடைய உயிரை கொடூரமான முறையிலே அந்த டாக்டரை கொன்னதாக நாம் பத்திரிகையில் படித்திருப்போம். அவனுக்கு இன்னைக்கு தண்டனை வந்திருக்கு. இந்த பக்கம் கிரீஷ்மான்னு சொல்லி ஒரு பெண்ணு ஒரு சிறுவனை, ஒரு ஒரு வாலிபனை அவனை விரும்புவதாக சொல்லி அவனுக்கு விஷம் கொடுத்து அவனை கொன்னதாக பார்த்தோம். ரெண்டு பேருக்கு தீர்ப்பு வருது. ஒரு பக்கம் ஆயுள் தண்டனை என்ற தீர்ப்பு, இன்னொரு பக்கம் தூக்கில் ஏற்றுவதாக தீர்ப்பு. ஆனால் இது ஹபீபுக்கு முன்னால் இப்படி ஒரு தீர்ப்பு வறுமையானால் சமமான தீர்ப்பாக இருக்கும். பெருமானார் அவர்கள் என்ன எடுக்க வேண்டுமோ முடிவு, எப்படி கொடுக்க வேண்டுமோ தண்டனை, அதை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. சரியான குடியரசு தலைவர்கள், சரியான குடியரசு ஜனநாயக மக்களை பாதுகாப்பதாக இருந்தால் சரியான தீர்ப்பை கொடுத்திருக்க வேண்டும். ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டு பக்கமுமே உயிர் கொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லுகிற தகவல் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிஸாசு ஃபில் கத்ல் அல் ஹுர்ரு பில் ஹுர்ரி வல் அப்து பில் அப்தி வல் உன்சா பில் உன்சா. இஸ்லாம் சொல்லுகிறது, கொலை செய்யப்பட்டவன் அவன் கொலை செய்யப்பட்டதற்காக வேண்டி கொலை செய்தவன் கொலை செய்யப்பட வேண்டும். அவன் சுதந்திரமானவனாக இருக்கட்டும், சுதந்திர அடிமையாக இருக்கட்டும் என்றெல்லாம் இஸ்லாம் வர்ணித்து பேசுகிறது அல்லவா? இதுவெல்லாம் ஒரு குடியரசுக்கான இலக்கணத்தை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. தொடர்ந்து பேசலாம். இதே தமிழ்நாட்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னால அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு பின்வாசல் வழியாக ஒருவர் போய் பிள்ளைகளை பாதுகாப்பாக படிப்பார்கள் என்று சொல்லி பெரிய பெரிய கல்லூரிகளுக்கெல்லாம் அனுப்பி வைத்தால் அங்கே படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை. அப்படி ஒரு பாதுகாப்பிற்கு பங்கம் விளைவித்ததற்கான தண்டனை இந்த சமூகத்தில் வழங்கப்படுகிறது என்றா? நிச்சயமாக இல்லை. அவன் பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறான். குளிரூட்டப்பட்ட அறைகளில் அவன் பாதுகாக்கப்படுகிறான். அவனுக்கு பின்னால் ஒரு பெரிய ஆள்பலமும் பணபலத்தோடு மக்கள் இருக்கிறார்கள். எத்தனை நாட்களாக அது போன்ற தகவல்கள் இந்த சமூகத்தில் வலம் வந்து கொண்டேதானே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம நிம்மதியா எப்படி கொடியை ஏத்துறது? குடியரசு தினம் சொல்லி கொடியை வேற ஏத்துறோம். குடியரசுன்னு சொன்னா காலையில கொடியை ஏத்தணும், முட்டாய் கொடுக்கணும், அஞ்சாறு பிள்ளைகளை லைனா வைக்கணும், நிக்க வைக்கணும், சல்யூட் அடிக்கணும். அன்னைக்கு வந்த ஒரு சிறப்பு விருந்தினர் ஆக்ரோஷமா பேசுவாரு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற குடியரசு தினம். மீறி போனா குண்டு துளைக்காத அஹ், மேடையில அஹ், நாட்டினுடைய முக்கியஸ்தர்கள்லாம் அமர்ந்திருப்பாங்க. அவருக்காக வேண்டிய ஒரு வாகனம் ஏற்பாடு செய்யப்படும். அதுல ஏறி அவர் அப்படியே ஒரு ரவுண்டு வருவாரு. அவருக்கு சல்யூட் அடிக்கிறதுக்கு ஒரு நூறு பேர் நிற்பாங்க. அவங்களுக்காக வேண்டி அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு பெரிய நிதி அதற்காக வேண்டி செலவு செய்யப்படுகிறது. இது வல்ல குடியரசு, அது வல்ல குடியரசு தினத்திற்கான இலக்கணம். வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிறது இஸ்லாம். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல எகிப்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவர்னராக நியமிக்கப்படுகிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி அந்த பகுதியில் ஒரு குதிரை பந்தயம் நடக்கிறது. அந்த பந்தயத்தில் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனாரும் கலந்திருக்கிறார். அதே ஊரை சார்ந்த கிப்தி வம்சத்தை, எகிப்தை சார்ந்த ஒரு வாலிபனும் அதிலே கலந்திருக்கிறார். இரண்டு பேர்களும் போட்டி போடுகிறார்கள். இதை எகிப்து நாட்டை சார்ந்த கிப்தி வம்சத்தை சார்ந்த அந்த வாலிபன் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனை விடவும் ஜெயித்து விடுகிறார். ஆத்திரத்தில் அந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார் சிறு பிள்ளை, வாலிபர் என்பதினால் கொஞ்சம் ஆத்திரம் பெற்றவர். எங்க வாப்பா ஆட்சியில இருக்கும் போதே அவருடைய மகன் என்ன நீ மிஞ்சி போறியான்னு சொல்லி சாட்டவாளை வச்சு அடிச்சிடுவார். இவர் ஒண்ணுமே சொல்லல. இந்த கிப்தி எகிப்து நாட்டை சார்ந்த இந்த வாலிபர் ஒண்ணுமே சொல்லல. நேர உமர் இப்னு சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சன்னிதானத்திற்கு போகிறார். நடந்த விஷயங்களை சொல்லுகிறார். இப்படி இப்படி நடந்துச்சு, நான் தான் ஜெயிச்சேன், ஆனா நீ ஜெயிப்பியா என்று கேட்டு என்னை அவர் அடித்து விட்டார் என்று சொல்ல சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சன்னிதானத்திற்கு வந்து அந்த நபர் ஷிகாயத்து முறையிடுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே கடிதம் எழுதுகிறார்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, மகனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்பதாக. இரண்டு பேர்களும் வருகிறார்கள். விசாரணை நடக்கிறது. வழக்கு வழக்கு தொடுத்தவரும் நிற்கிறார், ரெண்டு பேரும் நிற்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விசாரிக்கிறார்கள். கடைசியில உண்மைதான் என்று சொன்னபோது சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்ப்பு வழங்குகிறார்கள். அவர் அடித்ததை போல அந்த வாலிபனிடத்தில் சாட்டையை கொடுத்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அடிக்க சொல்றாங்க. அவர் ஓங்கி அடிக்கிறார். அதுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் வழியாக இந்த சமூகத்தை பார்த்து ஒரு உயர்ந்த வார்த்தை சொல்வார்கள். மத்தஸ்தஅபத்துமுன் நாஸ வகத் வலதத்துஹும் அஹ்ராரா. நாயகம் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மக்களை பார்த்து கேட்கிறார்கள், அவ அவனுடைய தாய் அவனவனை சுதந்திரமானவனாக பெற்றிருக்கிற போது நீங்கள் அவர்களை மக்களை அடிமைப்படுத்த பார்க்கிறீர்களா? எப்போது நீங்கள் அவர்களை அடிமைப்படுத்தினீர்கள் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபை வழியாக அந்த சமூகத்தை பார்த்து பேசுவார். அருமையானவர்களே, அங்கே பாகுபாடு காட்டவில்லை, பணக்காரன் என்று பார்க்கவில்லை. இன்னைக்கு வக்குஃபனுடைய சொத்து ஒரு பெரிய முதல முழுங்கி வச்சிருக்கு. ஆனால் உண்மையில் சரியான இலக்கணத்தோடு பயணிப்பவர்களாக இருந்தால் ஆட்சியாளர்கள் அது முஸ்லிம்களுக்கான சொத்து, நீ கொடுக்க வேண்டும் என்று இருப்பார்கள். வரலாற்றில் ஒரு தகவல் பார்க்க முடியும். காந்தி சுதந்திரம் பெற்றதற்கு பின்னால அஜ்மீர் தர்கா இருப்பதை போல அதற்கு அடுத்த படித்தரத்தில் இருக்கிற ஒரு தர்கா பக்தாதி என்று பாக்கியாத் அல்லது பக்தாதி என்று ஒரு தர்கா, அந்த தர்காவுடைய பேர் சரியா ஞாபகத்துக்கு இல்லை. அந்த தர்கா இடிக்கப்படுகிறது. காந்தி அங்கே போகிறார். அங்கே போய் அந்த மக்களோடு அமர்ந்து உங்களுக்கு நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி ஆறுதல் சொன்னது மட்டுமல்ல, அன்றைக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் அந்த தர்காவை திரும்ப கட்டுவதற்காக வேண்டி அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்தவரிடத்தில் சொல்லி வாங்கி கொடுத்தார். இது ஒரு நல்ல தலைவருக்கான அடையாளம். சம சம பார்வையோடு மக்களை வழிநடத்தி செல்பவருக்கான அடையாளம். இதுதான் குடியரசை ஒட்டி நாம் சிந்திக்க வேண்டிய சிந்தனை. இன்னைக்கு அதுலேயும் மிக முக்கியமான ஒண்ணு தெரியுமா? பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு நாடு. பெண் பிள்ளைகளுக்கு நான் பாதுகாப்பே இல்லாத நாடு. சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கும் ஒரு நிகழ்வு நடத்துவாங்க, கும்பமேளா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சம சமயம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த கும்பமேளா பெரிய விமர்சனமா நடக்கும், கோடிக்கணக்கான மக்கள் அங்கே வருவார்கள். ஆனா இந்த தடவை அதுல ஒரு ஒரு பெண், ஒரு வாலிப பெண் மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டார். அவ ஒண்ணுமில்லை, ஒரு ஓரமா உட்கார்ந்து பாசிமாலை வித்துட்டு இருந்தா. பாசிமாலை வித்துட்டு இருந்த பெண்ணு அவள்கிட்ட ஏதோ பார்த்ததில் அவளை பார்ப்பதற்கென்னோ பெரிய அழகாக இருப்பதை போல எண்ணி, அல்லது உண்மையிலே அழகு என்று சொன்னாலும் கூட அந்த பெண்ணோடு நான் உங்களை பெரிய அளவுக்கு கொண்டு போறோம் என்றெல்லாம் சொல்லி போட்டோ எடுத்து பேட்டி எடுத்து கடைசியில் என்ன ஆச்சு? அத்துமீறல்ல தான் நிகழ்ந்தது. அத்துமீறல் தான் அங்கே நடந்தது.
அந்த புள்ள வந்து பேட்டி கொடுக்குது, நான் ஃபேமஸ் நினைச்சு உள்ள போனேன், கடைசியில பார்த்தா என்னுடைய வாழ்வு குறி வாழ்வு கேள்விக்குறியாகிவிட்டது. ஒரு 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 நாட்டில் ஒரு பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை பார்க்குகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களுக்கு பின்னால் வாழ்ந்த ஜனாதிபதிகள், இஸ்லாமிய ஜனாதிபதிகளும் சரி, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நிகழ்வை நிலையை அவர்கள் உணர்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால, பெருமானார் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் அழிக்கப்பட்டார்கள் சொன்னா சும்மா வந்துட்டு குழி தோண்டி புதைக்கிறது மட்டும் இல்லை, வரலாற்றில் பார்க்க முடியும், பெண்களை வந்து நடுவுல நிக்க வச்சு எரிய விடுவாங்களாம். அந்த பெண் தீ பத்தி எரிஞ்சி அவ கரிஞ்சி சாம்பலாக போகிற வரையிலையும் அதை பார்த்து ரசிப்பார்கள். இது மக்காவில் இருந்த பழக்கம். ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பின்னால், அவர்களுடைய ஆட்சிக்கு பின்னால் அது போன்ற நிலைகள் எல்லாம் மாற்றப்பட்டது. இப்படி பெண் பா பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு, மக்களுக்கான பாதுகாப்பு, சம உரிமை என்று மொத்தத்தில் இஸ்லாம் சொல்லுகிற நிலையில் எப்போது ஒரு நாடு வருகிறதோ அப்போதுதான் ஒரு மனிதன் உண்மையான குடியரசு தினத்தை கொண்டாட முடியும். அல்லனா இதே மாதிரி காலைல கொடியேற்றி ரெண்டு முட்டாயை கொடுத்து சல்யூட் அடிச்சுட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி போக வேண்டியதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஒரு மாற்றத்தை தந்தல் புரிவானாக. பெண்களுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான பாதுகாப்பை தருவானாக. இளைஞர் சமுதாயத்திற்கு அல்லாஹ் நல்ல விழிப்புணர்வை தந்து நல்ல வேலை வாய்ப்புகளை அமைத்து நமக்கு மேல் ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களை நல்ல ஆட்சியாளர்களாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்தல் புரிவானாக. அப்படி ஒரு ஆட்சியாளர்கள் அமைகிற நிலைக்கு நாமும் நம்மை ஆக்கி கொண்டு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு ஹராமிலிருந்து நம்மை பாதுகாத்து ஐநேர தொழுகையை பின்பற்றி நல்ல முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ரெண்டு மூணு விஷயம். ஒன்று, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய